அதிமுகல நடக்கும் இன்றைய பதவிக்கான போட்டியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்களுக்கு வந்து ஃபுல்லா இப்ப நம்ம வந்து தோத்துருக்கே கூடாது. அதுக்கு கரெக்டா கான்சன்ட்ரேஷன் வந்து பார்ட்டி வின்னிங்கை வந்து இன்டாக்டா வச்சுக்கணும். அவங்க வச்சுக்கல. அதனால வந்து அதுக்கு என்னன்னா லீடர்ஷிப் சரியில்லை நம்பர் 1. நெக்ஸ்ட் ஒன்னு எக்ஸாக்ட் ப்ளூ பிரிண்ட் ஃபார் winning அப்படிங்கிறதும் அவங்க அந்த தலைமைகள்கிட்ட இல்லை. தலைமை நிர்வாகிகள்கிட்ட how to win and டிஎம்கேக்கு surrender ஆகிடக்கூடாதுல்ல, தோத்து போயிருக்கூட அவசியமே கிடையாது, ஜெயிச்சிருக்கணும். அதனால அந்த அவங்களுக்கு வந்து வின்னிங்கிறத போனதுனால இப்ப வேற என்ன பண்ண முடியும்னு நினைச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. It is a lost, it incapability of leadership.
Okay sir, okay. Edappadi Palaniswami இப்போ உட்கட்சிக்குள்ள செய்யும் செயல்களை ஒரு அதிமுக தொண்டரா நீங்க உங்களோட உணர்வுகள் என்ன சார், எப்படி பாக்குறீங்க?
அவருக்குள்ள அறிவு தான் சார் பண்ணுவாரு. இப்ப தொட்டனை தூறும் மணற்கேணி மாதர் கற்றனை தூறும் அறிவு அப்படிங்கிறப்ப வந்து நல்லவன் கெட்டவன் சொல்ல முடியாது. அறிவு இல்லை அப்படிங்கிறப்ப தோல்விதான் வரும். கட்சிக்குள்ளேயும் இணக்கமா போக முடியல, வின்னும் பண்ண முடியல. இல்ல நீங்க வந்து கட்சியில வந்து எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு நீ வின் பண்ணி ரெட்டையில நீ நிப்பாட்டி காட்டினா ஓகே. இல்ல இல்ல இப்ப அறிவுங்கிறது வந்து கம்மியா இருக்கு.
ம் ம்
ரெண்டு பேர்த்தையும் சொல்றேன் நானு, இவரையும் சரி அவரும் சரி. இது எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு நடிகன் ரீகன் மாதிரி எம்ஜி ராமச்சந்திரன் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு சாப்பாட்டுக்கு இல்லாம இருந்து கஷ்டப்பட்டு கொண்டு வந்து ஒரு கட்சியை நிறுவி அத வந்து டிஎம்கே இருந்து காப்பாத்தி அவர் இருக்கப்ப ஒரு தோல்வியே கிடையாது இல்ல. அவர் ஜெயலலிதா மேடம் அவங்களும் வந்து காப்பாத்துனாங்க. அதுக்கப்புறமே ஈஸி தானே மெயின்டெனன்ஸ் பண்றது, வின்னிங் அப்படியே வச்சுட்டு மெயின்டைன் பண்றது ஈஸி. அதை பண்ணாதனால இப்ப எடப்பாடி சாரா இருந்தாலும் சரி, அதர் லீடர்ஷிப் யாரா இருந்தாலும் சரி, அவங்க they are not fit அப்படின்னு தானே தோணுது.
ம் ம்.
அதனால அவங்க ஃபிட்னஸ் கிடையாது.
இப்போ நடக்கிற கரண்ட் சுச்சுவேஷன்ல அதிமுக தலைமைக்கு ஒரு தொண்டரா யார் தலைமையை நீங்க எதிர்பார்க்கீங்க?
புதுசா ஒரு ஆள் வரணும். யார் வின் பண்ணி காட்டுறாங்களோ அவங்க வேணும். Who can win the election, அவ்வளவுதான்.
Okay sir.
அது யாரா இருந்தாலும் நோ ப்ராப்ளம்.
ம்.
தோத்தவங்க வேஸ்ட் இல்ல சார், தோத்ததுனால வேஸ்ட் இல்ல. What we want, we want winning.
Okay.
Win பண்ணாதானே நம்ம வந்து ரிசோர்ஸை பயன்படுத்த முடியும் ஏழை மக்களுக்கு, தொண்டர்களுக்கு.
கண்டிப்பா.
அதனால யார் வின் பண்ணி காட்டுறாங்களோ அந்த லீடர்ஸ் எமர்ஜ் ஆகணும்.
ஓகே. இந்த இபிஎஸ் ஓபிஎஸ் ரெண்டு பேருக்குமே அது இல்ல, கரெக்ட் சொல்ல வரீங்களா?
இல்ல அவ்வளவுதானே. இப்ப மெயின் மினிமம் கேட்டகரி என்ன இருக்கணும்னா லீடர்ஷிப்புக்கு win the war, win the election. அது இருந்தாதான் உங்ககிட்ட muscle power, money power, treasury and மிஷினரி எல்லாமே கவர்மெண்ட் அதெல்லாம் யூஸ் பண்ண முடியும் மக்களுக்காக. எதிர்கட்சியில போய் உட்காந்துக்கிட்டு மறுபடியும் அதையும் உடச்சுக்கிட்டு கட்சி உட்பூசல்லாம் நடந்துட்டு இருக்கப்ப how you can fulfil the aims and objectives of the party?
Okay.
Win பண்றதுக்கு யாருன்னு பார்க்கணும் சார்.
இப்ப சமீபமா பாத்தீங்கன்னா kcpalanisamy அவர்கள் தொண்டர்களை ஒன்றிணைத்து கட்சியின் தலைமையை தொண்டர்கள் தான் தேர்வு செய்ய வேண்டும்னு தீவிரமா இருக்காரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க ஒரு அதிமுக தொண்டரா?
அது கரெக்டான பாத்து தானே சார். அப்பதானே உங்களுக்கு ஸ்ட்ரென்த் கிடைக்கும்.
ம்.
இப்ப ஜெயலலிதா மேடம் இறந்த பிறகு அங்கவங்க குரூப்பிசம் ஆரம்பிச்சிருச்சுல. அப்ப தொண்டர்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாம போகுது இல்ல, அதாவது அவங்களோட கண்ட்ரோல் இல்லாம போகுது. இப்ப தொண்டர்கள் மூலமா வந்தா என்ன ஆகும்னா full energy party வந்து ஒருமுகப்படுத்தப்படும். அப்ப வின்னிங் வந்து ஈஸி. அதனால இப்ப தொண்டர்கள்ட்ட இருந்து தான் கேசிபி சார் சொல்ற மாதிரி தொண்டர்கள்ட்ட இருந்து இப்ப அதை ரெகுலேட் பண்ணணும். ரெகுலேட் பண்ணி லீடர்ஷிப்பை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்.
இப்ப நடக்கிற ஆட்சி திமுக ஆட்சி எப்படி போயிட்டு இருக்குங்க?
எப்படி ஜி ஸ்கொயர் அது மாதிரி they have their own agenda sir. முதல்ல இருந்து அஜெண்டா அப்படிதான் வச்சிருப்பாங்க.
அதாவது நீங்க வந்து தொடர்ந்து
அவங்க எல்லாம் தன்னிறைவு பெற்று அது போட்டும் அது எல்லாமே போயிட்டு இருக்கும். பர்சனல் லெவல்ல அவங்களுடைய இதெல்லாம் நிவர்த்தி பண்ணிட்டு எந்த அளவுக்கு they can win next election பார்ப்பாங்க அந்த பணத்தை வச்சுக்கிட்டு.
ஓகே சார், கலந்துகிட்டு உங்களோட கருத்துக்களை சொன்னதுக்கு நன்றி.